எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா நியூ ஹோலண்ட் நாற்பத்தி ஏழு பத்து எக்ஸல் சீரிஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்புறம் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த நியூ ஹோலண்ட் நாற்பத்தி ஏழு பத்து எக்ஸல் சீரியஸ் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச் இருக்குங்க. பிடிஓன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டைப் ஆஃப் பிடிஓ இருக்குங்க. Five forty, five forty E, seven ஃபார்ட்டின்னு உங்களுக்கு எல்லா பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு ஸ்பெஷல் ஃபீச்சர் உங்களுக்கு சட்டில் ஷிஃப்ட் கியர் ஆப்ஷன் இருக்குங்க. எட்டு ஃபார்வேர்டு, எட்டு ரிவர்ஸ் உங்களுக்கு சேம் ஸ்பீடில் வண்டி ரன் ஆகக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் இருக்குங்க. மற்றும் உங்களுக்கு டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஹூக்கு பெட்டு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டி உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம சேனலை உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்மளோட சேனல் கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு நான்கு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இது போல இருக்கிற Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.